ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் ஒரு தம்பதிக்கு மகாபெரிவா அருளிய அனுகிரகத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தஞ்சாவூரில் தான் இந்த தம்பதி வாழ்ந்து வந்தா. மகாபெரிவா தான் இவாளுக்கு எல்லாமே. இவர்கள் வீட்டு பூஜை அறையில் மகாபெரிவாளோட அற்புதமான ஒரு படம் இருக்கும். கண்ணாடி ஃப்ரேம் போட்டது. அப்படியே தத்ரூபமாக மகாபெரிவாளே கண்களுக்கு நேராக காட்சி தருவது போல் இருக்கும். வீட்டில் ஒரு எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, என்ன செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு முன்னாடி நின்று நடந்ததை அப்படியே சொல்லிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பா இந்த தம்பதியர். பெரியவா பக்தி பரிபூர்ணமாக இருந்தும் இவர்களுக்கு ஒரே ஒரு குறை என்னன்னா புத்திர பாக்கியம் வாய்க்கலை. நமக்கும் அமையும்னு கல்யாணமான புதுசில் ரொம்ப ஆவலோடு இருந்தா, ஆனால் ஒரு கட்டத்தில் தங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை போலிருக்கு, இனிமேலும் வாய்க்காதுன்னு புரிஞ்சுண்டு ஆனாலும் மகா பெரியவா பக்தியை மேலும் தீவிரப்படுத்திண்டா. வார வாரம் காஞ்சிபுரத்துக்கு தஞ்சாவூர்லேருந்து போய் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணிட்டு தான் வருவா. சென்னையில் இருக்கிறவா கூட போகமாட்டா. ஆனால் தஞ்சாவூரில் இருக்கிற இந்த தம்பதி மகாபெரிவாளை வார வாரம் காஞ்சிபுரத்துக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருவா. மகாபெரிவாளும் இவாளை பக்கத்தில் உட்கார வச்சு ஓரிரு வார்த்தைகள் பேசி தான் பிரசாதங்கள்லாம் கொடுத்து அனுப்புவர். அவளுக்கு சந்தோஷத்தில் தங்களுக்கு ஜன்ம சாபல்யமே கிடைச்சிட்டதா கணவனும் மனைவியும் பூரிச்சு போவா. இப்படி இருக்கும்போது ஒரு முறை கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. ஏதோ ஒரு சின்ன ஒரு கோளாறுல ஆரம்பித்து ஏகப்பட்ட குழப்பத்தில் கொண்டு போய் விட்டுடுறது. உடம்பு சரியில்லாமல் போயிடுறது. மனைவி கவலையோடு தஞ்சாவூர்லேயே ஒரு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகிறா. அங்கே உடனடியாக அட்மிட் பண்ண சொல்லிடுறா, அனுமதிக்க சொல்லிடுறா. எல்லா விதமான பரிசோதனைகளையும் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறார் டாக்டர், உங்கள் கணவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்லி நிறைய மருந்து மாத்திரைகள்னு இவர் தங்கி இருக்கிற அந்த ரூமுக்குள்ளே கொண்டு வந்து கொண்டு குவிக்கிறா மருந்தும் மாத்திரையும். டாக்டர்களாம் என்னென்னமோ டெக்னிக்கல் வார்த்தைகளை சொல்கிறா. உண்மையிலே அவருக்கு என்னதான் பிரச்சனைன்னு மனைவிக்கு புரியல. கூட இருந்து புரிகிற விதத்தில் சொல்கிறதுக்கு அக்கம் பக்கத்தில் பெரிய நட்பு எதுவும் இல்லை, கூப்பிட்டா ஓடி வரக்கூடிய சொந்த பந்தங்களும் கிடையாது. அதனால் ரொம்ப குழப்பமாக இருக்குது மனைவிக்கு. இதெல்லாம் தாண்டி கணவர் நல்லபடியாக வீடு திரும்பணுமேனு ரொம்ப கவலை.
அன்னைக்கு மத்தியானம் தன்னுடைய கணவனுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வர்றதுக்காக மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வந்தார் மனைவி. அவசர அவசரமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் மகா பெரியவா படத்துக்கு முன்னாடி நின்று ஓன்னு புலம்புறா. எனக்கு என் கணவரை விட்டால் யார் இருக்கா? அவருக்கு ஏதானும் ஒன்றுன்னா என்னால் எப்படி தாங்க முடியும்? இப்படி ஒரு சோதனையை எனக்கு கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கேளே, எங்களுக்கு உங்களை விட்டால் யார் கதி? எங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு தெரிஞ்சுடுத்து உங்ககிட்ட அதை கூட நாங்கள் கேட்கலையே, விதின்னு விட்டுட்டோம். இப்போ என் கணவருக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா என்னால் தாங்க முடியாது, ஆமாம் சொல்லிட்டேன்னு அப்படி ஒரு அன்போடு மிரட்டுற மாதிரி குரலை உயர்த்தி சொல்கிறார் மனைவி அந்த படத்துக்கு முன்னாடி நின்றுண்டு. அப்புறம் கண்களை தொடச்சிட்டு பூஜை அறை விட்டு வெளியே வந்து சாப்பாடை எடுத்துட்டு வீட்டை பூட்டிட்டு மருத்துவமனைக்கு புறப்படுறார். இதே மாதிரி தொடர்ந்து தினம் போயிட்டே இருக்கா. ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி ஒரு வாரம் ஓடி போய்டுறது. ஒரு நாள் மகாபெரிவா படத்துக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு சாப்பாட்டை எடுத்துட்டு திருப்பி எப்பவும் போல் ஆஸ்பத்திரிக்கு வரா. அப்போ டாக்டர்கள் அதிர்ச்சி தகவல் ஒன்று சொல்கிறா. அம்மா, மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்குங்க. உங்கள் கணவரோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. நாங்கள் எதுக்கும் உத்தரவாதம் தர முடியாது. இனிமே அவர் பிழைக்கிறதெல்லாம் கடவுள் விட்ட வழி. இதை கேட்ட உடனே துடிச்சு போயிடுறா. அழக்கூட முடியல, கண்ணீரை கட்டுப்படுத்திக்கிறா. படுக்கையில் கணவர் படுத்துட்டு இருந்தாரே தவிர அவர்கிட்டேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை, சைகையும் இல்லை, சின்ன அசைவு கூட இல்லை. அன்னைக்கு முழுவதும் ஆஸ்பத்திரியில் மகாபெரிவா மகாபெரிவான்னு அவரோட திருநாமத்தையே சொல்லிட்டு இருந்தார் மனைவி. அடுத்த நாள் காத்தால வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து குளிச்சு சமையலை பண்ணிட்டு கணவனுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கண்கள் கலங்க மகா பெரியவா படத்து முன்னாடி போய் நிற்கிறார் மனைவி. இப்போ பெரியவா மேலே பக்தி வரலை, கோபந்தான் வந்தது. மகா பெரியவா படத்துக்கு முன்னாடி நின்றுண்டு அவரை பார்த்து வார்த்தைகளை கொட்டுற. தினம் தினம் உங்ககிட்ட இப்படி கத்துறேனே கதறேனே, காதில் விழறது இல்லையா? எனக்கு ஆதரவாக இருக்கிற என் புருஷனை காப்பாத்துன்னு தானே கேட்குறேன். வேற ஏதானும் சொத்து கேட்குறேனா, சுகம் கேட்குறேனா, நகை நட்டுக்கு ஆசைப்படுறேனா? இதை கூட நீங்கள் செய்ய முடியலன்னா அப்புறம் உங்கள் மேலே எனக்கு எதுக்கு பக்தி? என்னோட மாங்கல்யம் நிலைச்சு கணவர் எனக்கு நோய் நொடி இல்லாமல் வேணும். இதெல்லாம் உங்கள் காதில் விழறதா இல்லையானே புரியல. எனக்கு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறேளோ அதை செய்யுங்கோ. அப்படி குரலை உயர்த்தி சொல்லிட்டு இருந்தபோது யாரோ வாசக்கதவை மடார் மடார்னு தட்டுற ஓசை கேட்கறது மனைவிக்கு. புடவை தலைப்பால கண்களை தொடச்சிட்டு வாசல் பக்கம் போய் கதவை திறக்க அங்கே ஒருத்தர் சிவப்பழமாக நின்றுட்டு இருந்தார். பஞ்சக்கச்சம் அணிந்து திருநீறு தரித்து 60 வயசுள்ள நபர் ஒருவர் நின்றுட்டு இருந்தார். முகத்தை பார்த்தாலே அப்படி ஒரு சாந்தம். கையில் ஒரு மஞ்சள் பை.
இந்த பெண்மணியை பார்த்துட்டு அவர் சொல்றார், நான் காஞ்சி ஸ்ரீமடத்துலேருந்து வரேன், மகா பெரியவா உங்ககிட்ட பிரசாதம் கொடுத்துட்டு வர சொல்லி அனுப்பிச்சிருக்கா, உள்ள வரலாமா அப்படின்னு கேட்டபோது இந்த பெண்ணுக்கு நம்பவே முடியல. இப்போதான் திட்டி முடித்தோம், அடுத்த வினாடியே வாசல்ல இப்படி ஒரு ஆச்சரியமா? தான் சத்தியமான தெய்வம் என்று மகா பெரியவா நிரூபிக்கிறாரோன்னு ஆச்சரியப்பட்டு நிற்கிறார். அப்படி நிற்கிறார வழியே அவரை கூப்பிடணும்னு கூட தோணலை. மெல்ல சுய நினைவுக்கு வந்த அந்த மனைவி இவரை கனிவோடு பார்த்துட்டு, மன்னிக்கணும், என்னவோ குழப்பத்தில் இருந்துட்டேன், பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு வந்து நீங்கள் கதவை தட்டி கூப்பிட்டதுல எனக்கு என்னன்னு புரியல அப்படிங்கிறா. பரவாயில்ல, பிரசாதம் கொடுக்கணும், உள்ள வரலாமா திரும்ப கேட்கிறார் அவர். ஆஹா, காஞ்சி ஸ்ரீமடத்திலேருந்து வந்திருக்கும் இவரை வீட்டுக்குள்ள அழைக்க மறந்து போனேனே, வாசல்ல நிற்க வச்சு பேசிட்டு இருக்கேனேன்னு நினைவுக்கு வந்தவரா, வாங்க வாங்கோ உள்ள வாங்கோ அப்படின்னு சொல்லி இரு கரங்களையும் நீட்டி அவரை உள்ள அழைக்கிறார் அந்த பெண்மணி. உள்ள வந்தவர் வீட்டில் நாலா பக்கமும் ஒரு பார்வை பார்த்துட்டு பிறகு மகா பெரியவா பிரசாதம் தந்துடுறேன் வாங்கிக்குங்கன்னு சொன்னவர் வேத மந்திரங்களை சொல்லி தன் கையில் இருந்த தட்டை அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். மகா பெரியவா உங்ககிட்ட இந்த பிரசாதத்தை சேர்ப்பிக்க சொல்லி என்னை காஞ்சிபுரத்திலேருந்து அனுப்பிச்சிருக்கார், நேத்திக்கு ராத்திரி கிளம்பினேன் அப்படின்னு சொன்னவர், ரொம்ப சந்தோஷம், நான் வந்த வேலை முடிஞ்சிடுத்து புறப்படுறேன் அப்படின்னு வாசலை நோக்கி 2 அடி எடுத்து வைக்கிறார். உடனே அவ சொல்றா, அவ்வளோ தொலைவுலேருந்து வந்திருக்கேன், ஏதேனும் சாப்பிட்டுட்டு போங்கங்கிறா இந்த பெண்மணி. பரவாயில்லன்னு சொல்லிட்டு திரும்ப வாச பக்கம் நடக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் இவளுக்கு திருப்தி இல்லை, அவருக்கு ஏதாவது வெகுமதி கொடுத்து அனுப்பணும்னு ஆசைப்படுறார். ஒரு நிமிஷம் இருங்கோன்னு அவரை தடுத்து நிறுத்தி அவசர அவசரமாக போய் உள்ளே இருந்து கொஞ்சம் பணம் எடுத்துன்னு வந்து ஒரு தாம்பூல தட்டில் வச்சு அவர்கிட்ட நீட்டுறார். அவர் அதை புன்னகையோடு அந்த தட்டை வாங்க மறுத்துடுறார். பரவாயில்ல, பெரியவா பிரசாதத்தை உரிய நேரத்தில் உங்ககிட்ட சேர்க்கறது மட்டும்தான் எனக்கு முக்கியம், நான் புறப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போயிடுறார் ரோட்டில். சாட்சாத் மகா பெரியவாளே தன் இல்லம் எழுந்தருளி பிரசாதம் தந்துவிட்டு சென்றதாக பூரித்து போனார் அந்த பெண்மணி. வாசல் கதவை மீண்டும் தாழ் போட்டுட்டு மகா பெரியவா படம் இருக்கும் பூஜை அறைக்கு வந்து ஆனந்த கண்ணீர் பெருக அந்த அன்பர் கொடுத்த பிரசாதத்தை கண்களில ஒத்திண்டு அதிலிருந்த விபூதி குங்குமத்தை நெத்தியில இட்டுண்டு மல்லிகைப்பூவை தலையில வச்சிருந்தார். மகா பெரியவா திருவுருவ படத்தின் முன்னாடி நின்று அவரை பார்த்து, உங்க காதுல விழலையான்னு உங்களோட படத்துக்கு முன்னாடி நான் நின்று அழுது புலம்பி கோபத்தோட கேட்டது உங்க காதுல விழுந்தெடுத்து போல இருக்கு. அதான் அடுத்த நிமிஷமே பிரசாதத்தை கொடுத்து அனுப்பி நான் உன் கூடவே இருக்கேன்னு சொல்லாம சொல்லி இருக்கேன். இதையே ஒரு நல்ல சகுனமா எடுத்துக்கிறேன் பெரியவா. உங்களோட ஆசீர்வாதத்தினால என் கணவர் எப்படியும் பொழைச்சிடுவார்னு நம்பிக்கை இருக்கு.
டாக்டர்களுக்கும் மேலே பெரிய டாக்டரா நீங்க இருக்கேளே, நீங்க இருக்கிறச்சே எனக்கு என்ன பயம் என்று மகா பெரிவாளுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தன் கண்ணீரையே நன்றி காணிக்கை ஆக்கினார் அந்த பெண். சமையலறைக்கு போய் சாப்பாட்டை கடகடன் எடுத்துண்டு கூடவே ஸ்ரீமடத்திலிருந்து வந்த பிரசாதத்தையும் மறக்காமல் எடுத்துட்டு வீட்டை பூட்டிண்டு ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டார். ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு நர்ஸு எதிரில் வந்து, வாங்கம்மா உங்களைத்தான் எதிர்பார்த்துட்ருக்கேன், நீங்கள் வந்த உடனே சீஃப் டாக்டர் உங்களை வர சொன்னார், பார்த்துட்டு அப்புறமா உங்கள் கணவரோட ரூமுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் நகர்ந்து போயிடுறான். இவளுக்கு ஒரே பதட்டம் ஆயிடுறது. என்னவா இருக்கும்னு மனசு இல்லாததெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறது. கவலையோட சீஃப் டாக்டர் ரூமுக்குள்ளே நுழையிறார். இவரை பார்த்த உடனே வரவேற்று எதிரில் இருக்கிற ஒரு சேரில் உட்காந்துக்க சொல்கிறார். என்ன சொல்ல போகிறாரோ ஏது சொல்ல போகிறாரோன்னு தவிப்போட டாக்டரை பார்க்குறா இந்த பெண்மணி. நீங்கள் வந்ததும் உடனே உங்களை வர சொன்னேன், ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறார் டாக்டர். அது வரையில் கவலையோடு இருந்த அந்த பெண்மணியின் முகம் சட்டுன்னு அப்படியே மலர்ந்து போகிறது. என்ன டாக்டர் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறா. உங்களோட கணவருக்கு ஒரு கெடு விதிச்சிருந்தோம் இல்லையா, அது அவரது உடல்நிலையை பல்வேறு கோணத்தில் சோதனை பண்ணி நாங்கள் சொன்ன ரிப்போர்ட்டு. இன்னைக்கு அவரை நாங்கள் சோதனை பண்ணி பார்த்தப்போ அவரோட உடல்நிலை ரொம்பவே நல்லா இருக்கிறதா சோதனை முடிவுகள் சொல்லுது. இப்போ அவர் பேசுகிறார், நல்ல நினைவு வந்துருச்சு, ரொம்ப நார்மலாக இருக்கார். இப்படி ஒரு அதிசயம் அதுவும் 24 மணி நேரத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு எங்கள் மருத்துவ முடிவுகள் படி சாத்தியமே இல்லை அப்படின்னு சீஃப் டாக்டர் சொல்லிட்டு இருந்த போதே இருந்த இடத்துல இருந்தபடியே மகா பெரியவா மகா பெரியவான்னு அப்படியே கன்னத்தில் போட்டுக்கிறார் அந்த பெண்மணி. டாக்டர், எல்லாமே நான் கும்பிடுற கலியுக தெய்வம் காஞ்சி மகா பெரியவாளோட அற்புதம் டாக்டர். இன்னைக்கு காலையில் அந்த தெய்வத்துக்கிட்டேருந்து என் வீட்டுக்கு பிரசாதம் வந்தது. அது என் கைக்கு வீட்டுக்கு வந்த நேரத்தில் தான் இங்கே இத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கு. அந்த மகான் தான் என் கணவரை சகஜ நிலைக்கு கொண்டு வந்திருக்கார், இதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை அப்படின்னு அந்த பெண்மணி ரொம்ப அழுத்தமாகவும் ரொம்ப ஆனந்தமாகவும் சொல்கிறார். சீஃப் டாக்டரும் நிச்சயமா, அதான் நானே சொல்லிட்டேனே, மிகப்பெரிய சக்தி தான் அவரை காப்பாற்றிருக்கு, இனிமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, நாளைக்கே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு டாக்டரும் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். தன்னையே நம்பி இருப்பவர்களுக்கு மனிதர்கள் உதவுகிறார்களோ இல்லையோ, அவர்கள் வணங்குகிற காஞ்சி மகா பெரியவா போன்ற மகான்கள் நிச்சயம் உதவிக்கு வருவார்கள், காப்பாற்றுவார்கள், கண்ணீரை துடைப்பார்கள். இது இந்த தஞ்சாவூர் பெண்மணியின் வாழ்வில் நிரூபிக்கப்பட்டுவிட்டது. இதுபோல எத்தனையோ குடும்பங்கள் வியாதி, மருத்துவமனைன்னு கண்ணீரோட நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்த போது அத்தகைய குடும்பங்களை காப்பாற்றியது மகா பெரிவாளின் பிரசாதமும் அருளும் தான். நம்பி சரண் புகுந்தால் எத்தகைய காலத்திலும் எத்தகைய சூழ்நிலையிலும் உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் ஓடி வந்து காப்பார் மகா பெரியவா.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.